வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஐநூற்றி ஒன்பதாவது புகழாகும். தணிகை வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதன தனன தனன தனனா தனன தனதன தனன தனன தனனா தனன தனதன தனன தனன தனனா தனன தனதான. தொடியொலி இசையதனி நினைவு கூடிவிட மலர்முடி சடைதனில் நலமாதி வாசமுற துணைபடு மனைவியொடொரு மடவார்கள் உள மலை போல. தொடர்குடு மகளிர் அகமதில் உலாவி சுக மயலுறவினில் அனுபவம் எழப்பேர் உரிமை தொழிலென விதியின் உதய வழி பாதைகளில் ஒளி போல. உடனடை பழகிய நலி விருதாபி வயதெனும் ஒரு பருவ உருவ முற ஞாபகமோடுணர்புலன் செயல்களில் இயலற மகா கொடிய பிணியோடோர். உறவர உடன் வருகென சுடுகாடுதனில் தணலொடு மிகவும் எரியும் வினையான பொழு துனதழகிய மயின் மிசை வர நேர்படுவதொரு நாளே. உனதழகிய மயின் மிசை வர நேர்படுவதொரு நாளே. இடவலம் என வழகிய மலர் பாதமிசை தடதடவென பணிய நம சிவாயர் உளம் எழிலென தழுவி சுருதியோ மொழியோதி வளர் குருநாதா. எழிலென தழுவி சுருதி மொழியோதி வளர் குருநாதா. இனிதுள பெரிய பழைய ஒரு பாரதம தனிலடை பிழையொழிய அதிக சீரமைய இடரொடு தமிழ் எழுதியருளும் ஆனைமுகன் இளையோனே. திடமன மதுள தரும நடல் பீம நடு வினில் வளர் விசய நகுலர் சக தேவரிடர் செலதுரியோர் இனமழிய அமர் மேவும் அரி மருகோனே. செகசுர சிறைகள் அகல சகர சூரர்குடி அமர்தனில் மடிய கரமொடையில் வேலுடைய திருமுருகன் என தணிகை மலை மேல் உரைய பெருமாளே. செகசுரர் சிறைகள் அகல சக சூரர்குடி அமர்தனில் மடிய கரமோடையில் வேலுடைய திருமுருகன் என தணிகை மலை மேல் உரைய பெருமாளே முருகா முன்வாருள் தா.